Hello viewers, மேசராசி நேயர்களுக்கு ஆணி மாத ராசி பலன்களை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். பொதுவாகவே ஒவ்வொரு மாதமானது பிறக்கும்போது பிறக்க போகின்ற இந்த மாதம் நமக்கு எப்படி அமைய போகிறது, கடந்த மாதத்துல ஏற்பட்டு இருந்த அனைத்து பிரச்சனைக்கான தீர்வானது கிடைக்க போகிறதா, இல்லை என்றால் ஏதாவது புதிதாக பிரச்சனைகளானது வரப்போகிறதா, தொழில் ரீதியாக மாற்றமும் முன்னேற்றகரமான சூழலானது நமக்கு அமையக்கூடுமா, நிதி ரீதியாக நமக்கு முன்னேற்றகரமான சூழலானது அமைய போகிறதா, அதே போல ஆரோக்கியத்துல நமக்கு முன்னேற்றம் இருக்கக்கூடுமா, இல்லை என்றால் ஏதாவது சில ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகளை நம்ம சந்திக்க போறோமா என்பது போன்ற பல்வேறு விதமான குழப்பங்களானது இருக்கலாங்க. அப்படிப்பட்ட உங்களுடைய அனைத்து விதமான குழப்பத்தையும் தீர்த்து வைக்கக்கூடிய வகையில தான் இந்த ஒரு வீடியோ பதிவானது அமைய போகிறது. மேசராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் முருகா போற்றி அப்படிங்கிற திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. முருகனின் ஆசியால வரப்போகின்ற ஆணி மாதம் உங்களுக்கு சுபமான மாதமாக அமையக்கூடும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பதினைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து வரப்போகின்ற பதினாலு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையிலான இந்த இடைப்பட்ட முப்பது நாட்கள் முழுவதும் மேசராசி மற்றும் மேச லக்னத்துல பிறந்து இருக்கக்கூடியவர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றத்தை சந்திக்க போறாங்க அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம்.
மேசராசி நேயர்களே,
ஆணி மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் உங்களுடைய ராசியிலேயே சஞ்சாரம் செய்து கொண்டு இருப்பது ஒரு யோகமாகவே அமைஞ்சிருக்குங்க. எனவேதான் மேசராசி அன்பர்களுக்கு ஆரோக்கியமானது சீராகி ஆனந்தப்படுத்தக்கூடிய வகையில உங்களுடைய ஆரோக்கியமானது சிறப்பானதாக மாற ஆரம்பிக்க போகிறது. அதாவது கடந்த காலத்துல மேசராசி நேயர்களுக்கு ஆரோக்கிய ரீதியாக இருந்து வந்த சிக்கல்கள் அனைத்துமே நீங்க போகிறது. உற்சாகத்தோடு செயல்படுவீர்கள். உடன் பிறப்புகள் வழியில ஒரு நல்ல சம்பவமானது நடைபெற போகிறது. லாபஸ்தானத்துல சனி சஞ்சாரம் செய்து கொண்டு இருப்பதால தொழில லாபமானது சிறப்பானதாக இருக்கக்கூடும் என்றாலுமே இந்த மாதமானது சனி வக்ரம் பெறுவதால ஒரு சில சமயங்கள்ல அதிக விரயத்தையும் வருமானத்துல சில தடுமாற்றத்தையும் மேசராசி நேயர்கள் சந்திக்கலாம் என்பதால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மேசராசி நேயர்களுக்கு ஆணி ஐந்தாம் தேதி கும்பராசியில சனி வக்ரம் பெறுகிறார். உங்களுடைய ராசிக்கு பத்து மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் சனி. அவர் வக்ரம் பெறும்போது தொழில சில இடையூறுகளை கொடுக்கலாங்க. அதாவது பணி சுமையானது அதிகரிக்கும், பங்குதாரர்கள் விலகி கொள்வதாக சொல்லி அச்சுறுத்துவார்கள். பெற்றோருடைய உடல் நலத்துல சிறப்பு கவனம் செலுத்திட்டு வருவது நல்லதாக இருக்கக்கூடும்.
வெளிநாட்டில இருந்து எதிர்பார்த்த தகவலானது தாமதமாக வந்து சேரலாம். எளிதாக முடிய வேண்டிய காரியங்களை கூட ரொம்பவே போராடி பெற வேண்டிய ஒரு நிலையானது உருவாகலாம். உங்களிடம் கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை மற்றவர்களிடம் கொடுத்ததன் காரணமாக சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். இது போன்ற நேரங்கள்ல சனிக்கிழமை விரதமிருந்து சனி பகவானை வழிபாடு செய்து கொள்வது நல்லதாக இருக்கக்கூடும். மற்றவர்களுக்கு பணம் வாங்கி கொடுக்கும் முன்பாக யோசித்து செயல்படுவது அவசியம். பொருளாதார பற்றாக்குறையை சமாளிக்க அவ்வப்போது கைமாற்று வாங்கக்கூடிய சூழ்நிலைகளானது ஏற்படலாம். ஒரு சிலருக்கு கடன் வாங்க வேண்டிய ஒரு சில சூழ்நிலைகளும் பார்த்தீங்கன்னா ஏற்படலாம். மேலும் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல சஞ்சரித்து வரக்கூடிய புதன் ஆணி பன்னிரெண்டாம் தேதி சுகஸ்தானத்திற்கு செல்ல இருக்கிறார். உங்களுடைய ராசி அடிப்படையில பார்க்கும்போது மூணு மற்றும் ஆறு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் புதன். அவர் சுகஸ்தானத்திற்கு வரும்போது வாழ்க்கை தேவைகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா பூர்த்தியாகும் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது இடம் பூமி சம்பந்தப்பட்ட வகையில நீங்க வைத்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமான முடிவை பெற்றுத்தரக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. எனவே மேசராசி நேயர்கள் யாராவது வழக்கு தொடர்ந்து இருந்தா அதுல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பானது கிடைக்காமல் தொடர்ந்து கொண்டே இருந்தா அதுல இப்போது முற்றுப்புள்ளியானது கிடைக்க போகிறது. உங்களுக்கு சாதகமான தீர்ப்பானது கிடைக்க போகிறது. தாய் வழி ஆதரவானது கிடைக்கும். பழைய வாகனங்களை கொடுத்துவிட்டு புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய முயற்சியானது கைக்கூடி வரக்கூடும். உத்தியோகத்துல உயர் அதிகாரிகளுடைய கெடுபிடி மாற ஆரம்பிக்கும். அவர்கள் உங்களுடைய முன்னேற்றத்திற்கு வழிவகுத்து கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாங்க. நீங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல அவங்க உங்களுக்கு ரொம்பவே உதவிகரமாக இருப்பாங்க. இதன் மூலமாக சில கஷ்டமான வேலைகளையும் எளிதாக நீங்க செய்து முடிக்கலாம். அதற்கு அவங்க உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. மேலும் ஆணி இருபத்தி மூன்றாம் தேதி கடகராசிக்கு சுக்கிரன் செல்ல போகிறார். உங்களுடைய ராசிக்கு, அதாவது மேச ராசிக்கு இரண்டு மற்றும் ஏழு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் சுக்கிரன். குடும்பஸ்தானம் மற்றும் களத்திர ஸ்தானத்திற்கு அதிபதியான இவர் நான்காம் இடத்திற்கு வருவது பொன்னான நேரமாக உங்களுக்கு அமைய போகிறது. அதாவது கடகராசிக்கு சுக்கிரன் போவது உங்களுக்கு சிறப்பான நேர காலத்தை ஏற்படுத்தி தரக்கூடுங்க. புதிய பாதையானது புலப்படும் அப்படின்னு சொல்லலாங்க. புகழ் மிக்கவர்கள் உங்களுக்கு பின்னணியாக இருந்து பல நல்ல காரியங்களை முடித்து கொடுப்பார்கள். பழைய வாகனங்களை கொடுத்து விட்டு புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய யோகமானது மேசராசி நேயர்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. வெளிநாட்டில் உள்ள நல்ல நிறுவனங்கள்ல இருந்து உத்தியோகத்திற்கான அழைப்புகளானது உங்களுக்கு தன்னால வந்து சேரும். மேலும் ஆணி இருபத்தி ஏழாம் தேதி உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் ரிஷப ராசிக்கு செல்ல போகிறார். அவர் தனஸ்தானத்திற்கு செல்லக்கூடிய இந்த நேரத்துல தன வரவானது தாராளமானதாக இருக்க கொடுங்க. பிரச்சனைகள் ஏதும் பண வரவிற்கு இருக்காது. நினைத்த காரியத்தை நினைத்த நேரத்துல செய்து முடிப்பீர்கள். கொடுக்கல் வாங்கல்ல திருப்தியானது ஏற்படும். வருமானம் அதிகரிக்கக்கூடிய இந்த நேரத்துல தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய உங்களுடைய முயற்சியில ஆர்வத்தை காட்டிட்டு வருவீர்கள். சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகமானது சிலருக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. இல்லத்துல மங்கள ஓசை கேட்கக்கூடிய வாய்ப்புகளானது கைகூடி வரப்போகிறது. குடும்ப முன்னேற்றம் கூடக்கூடிய ஒரு சிறப்பான நேரக்காலமாக இந்த ஆணி மாதமானது மேசராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் பொது வாழ்க்கையில் உள்ளவர்களுக்கு எதையுமே திட்டமிட்டு செய்ய முடியாது. வியாபாரம் தொழில் செய்யக்கூடியவர்கள் பிறருக்கு பொறுப்பு சொல்வதை தவிர்ப்பது பார்த்தீங்கன்னா நல்லதாக இருக்க கொடுங்க. மேலும் உத்தியோகத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு ஊதிய உயர்வானது கிடைக்கும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்களானது கிடைக்கப்பெறுங்க. மாணவ மாணவிகளுக்கு கல்வியில முன்னேற்றமானது ஏற்படும். பெண்களுக்கு தாய்வழி ஆதரவின் மூலமாக திருப்திகரமான சூழலானது உங்களுடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா உருவாக ஆரம்பிக்குங்க. மொத்தத்துல மேசராசி நேயர்களுக்கு இந்த ஒரு ஆணி மாதம் முழுவதுமே பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு சாதகமாக தாங்க அமைஞ்சிருக்கு. சனியுடைய வக்ரம் மட்டும் சின்ன சின்னதா ஏதாவது சில பிரச்சனைகளை கொடுத்தாலுமே மற்ற கிரகங்களுடைய மாற்றம் மற்றும் மற்ற கிரகங்களுடைய பெயர்ச்சியின் மூலமாக ஓரளவுக்கு பாத்தீங்கன்னா எல்லாமே நல்லதாக இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் மாதத்துல பார்த்தீங்கன்னா இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டு. ஜூலை மாதத்துல பார்க்கும்போது மூணு, நாலு, எட்டு, ஒன்பது சிறப்பாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டகரமான நிறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுவாகவே ஒன்பது கிரகங்கள்ல ராஜ கிரகமான சூரியன் ஜூன் பதினைந்தாம் தேதி அதிகாலை சரியாக நாலு இருபத்தி ஏழு மணிக்கு ரிஷப ராசியில இருந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு நுழைய போகிறார்.
Brown.
மிதுன ராசியில சூரியனுடைய பிரவேசமானது ஆணி மாத பிறப்பை குறிக்க கொடுங்க. ஜூலை பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி இரவு பதினொன்று பத்தொன்பது வரை புதனுடைய ஆட்சி வீடான மிதுன ராசியில சஞ்சரித்து அதன் பிறகு கடகத்திற்கு செல்ல போகிறார். மிதுன ராசியில அவர்களுடைய சஞ்சாரமானது ஒவ்வொரு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு விதமான தாக்கத்தை ஏற்படுத்த கொடுங்க. அந்த வகையில தான் மேசராசி நேயர்களுக்கு இந்த ஒரு சூரியனுடைய பெயர்ச்சியானது எப்படிப்பட்ட மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்த போகிறது. மேசராசி மற்றும் மேச லக்னத்துல பிறந்து இருக்கக்கூடியவர்களுக்கு தற்போது நிலைமையானது சாதகமாக அமைய போகுதா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலா தெரிந்து கொண்டோங்க. மேசராசி நேயர்களாக இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவர்கள் இருந்தீங்கன்னா வீடியோக்கு கீழே லைக் பண்ணுங்க. அதே போல உங்களுடைய நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. அதே போல இந்த கணிப்புகள் உங்களுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு நடந்து இருந்துச்சு, டென்னுக்கு நீங்க எவ்வளவு ரேட்டிங் கொடுப்பீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. இன்னொரு விஷயத்தை கிளாரிஃபை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேங்க. அதாவது மேசராசி நேயர்களே, ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸில் வந்து நீங்கள் சொன்னது நடந்திருந்துச்சு அப்படின்னு சொல்கிறீங்க. இன்னும் ஒரு சிலர் வந்து நீங்கள் சொன்னதுக்கு ஆப்போசிட்டாக நடந்திருந்துச்சு, ஒரு சில விஷயங்கள் தான் அப்படியே நடந்திருந்துச்சு அப்படின்னு சொல்கிறீங்க. இந்த ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க. இந்த பலன்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா பொது பலன்கள். அதாவது இந்த உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து மேசராசி நேயர்களுக்கும் இதெல்லாம் நடக்கலாம் கிரகங்களுடைய மாற்றத்தின் மூலமாக அப்படின்னு பொதுவாக கணிச்சிருக்கிறது.
மேலும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தனிப்பட்ட மேசராசி நேயர்களும் அவங்களுடைய பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையில் அவங்களுக்கு தற்போது நடக்கக்கூடிய தசாபுத்தியை பொறுத்து ஒரு சில விஷயங்களானது மாறுபடலாம். ஒரு சிலருக்கு நல்லதாக இருக்கும், ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அது கெட்டதாக கூட பார்த்தீங்கன்னா இருக்கலாம். தற்போது தசாபுத்தியும் சாதகமாக இருந்துச்சுன்னா பொது பலன்களில் சொன்ன அத்தனை நல்ல விஷயங்களும் அப்படியே நடக்கும். ஒருவேளை உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பொது பலன்களில் வந்து கெட்டது நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்து உங்களுடைய தசாபுத்தியில் நேரம் சிறப்பாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஏற்படக்கூடிய அதிகப்படியான கெட்டது குறைய ஆரம்பிக்குங்க. ஸோ தசாபுத்தியை பொறுத்து ஒரு சில விஷயங்கள் மாறுபடும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.